நெல்லை ராயல் மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் சையது இப்ராஹிம், சென்னை அப்பல்லோ குழந்தைகள் நல மருத்துவமனை இருதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் ராம் கிஷோர் ஆகியோர் நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்தார்கள்.
Good morning to everybody. நான் டாக்டர் சையத் இப்ராஹிம், குழந்தைகள் நல மருத்துவர், பிறந்த குழந்தைகளுக்கான சிறப்பு சிகிச்சை மருத்துவர். நெல்லையில் ராயல் மருத்துவமனை 25 வருட காலமாக மக்களுக்கு உதவி செய்து வருகிறது. tirunelveli மக்களுக்கு மட்டுமன்றி பக்கத்தில் இருக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராம்நாத், விருதுநகர், தென்காசி என்று பல மாவட்ட மக்களுக்கும் நாங்கள் இங்கு 25 வருடம் காலமாக உதவி செய்து வருகிறோம். முதலில் இந்த மருத்துவமனையானது குழந்தைகளுக்கும் பிறந்த குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் சேவை செய்யும் மருத்துவமனையாக முதலில் ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு வருடங்களிலும் ஒவ்வொரு துறையாக நாங்கள் முன்னேறி பல அறுவை சிகிச்சைகளும், கிட்னி மற்றும் பல எலும்பு நோய், கேன்சர், இவ்வாறாக பல பல துறைகளும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அடுத்ததாக குழந்தைகளுக்காக மேலும் சிறப்பு சிகிச்சைக்காக சென்னையிலிருந்து ரீலா மருத்துவமனை, சில்ட்ரன்ஸ் அப்பல்லோ மருத்துவமனை, பாம்பேலிருந்து ஜெனட்டிக்ஸ் டாக்டர், இவ்வாறாக பல டாக்டர்களும் இங்கு வந்து செல்கிறார்கள். சில வருடங்களாக பெரியவர்களுக்கான தீவிர சிகிச்சை பகுதியும் தீவிர இருதய சிகிச்சை பகுதிகளும் இருதய அறுவை சிகிச்சைகளும் நாங்கள் இங்கு செய்து வருகின்றோம். சிறந்த அவுட்கம். இப்பொழுது நாங்கள் சென்னையில் உள்ள அப்பல்லோ குழந்தைகள் மருத்துவமனையின் உதவியோடு இங்கு இருதய சிகிச்சைகள், இருதய ஆபரேஷன்கள் செய்து வருகிறோம். இப்போது நம்ம கூட டாக்டர் ராம் கிஷோர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சென்னை சில்ட்ரன்ஸ் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில் குழந்தைகள் நல இருதய மருத்துவராக பணிபுரிகிறார்கள். அவர்கள் நம்மோடு ஒரு 3 மாத காலங்களாக ராயல் மருத்துவமனைக்கு இங்கு வந்து இந்த தென் மாவட்ட மக்களுக்கு முதன்முறையாக சிறந்த சிகிச்சைகளை அளித்து வருகிறோம். அதை பற்றி அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை கொண்டு கூறுவார்கள். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் ராம் கிஷோர், அப்போலோ சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் குழந்தைகள் மருத்துவமனை சென்னையிலேருந்து வரோம்.
கடந்த 3 மாதமாக ராயல் ஹாஸ்பிட்டலோட ஒரு டைஅப்பில் குழந்தைங்களோட இருதய பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 100 குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி ஹார்ட்டில் பிரச்சனைகள் பிறப்பிலே இருக்குது. இதில் முக்கியமான விஷயங்கள் பெற்றோர்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இதை எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோம், எவ்வளோ சீக்கிரம் இதை பற்றி தெரிஞ்ச மருத்துவரை நம்ம அணுகிறோம், அதுக்கு எவ்வளோ சீக்கிரம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் 5லேருந்து 10 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வாக இருந்தது. ஆனால் இப்போ தொட மூலியமாக, அதாவது ஆஞ்சியோகிராஃபிக் முறையில் எந்த ஒரு தழும்பும் இல்லாமல் மிக சுலபமாக மிக துல்லியமாக சரி பண்ணக்கூடிய டெக்னாலஜி நிறையவே வந்துச்சு. இதை தென் மாவட்டங்கள், tirunelveli, தென்காசி இந்த மாதிரி இடங்களுக்கும் கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதுக்கு royal hospital எங்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக அமைஞ்சுது. ஸோ கடந்த 3 மாதங்களாக 20க்கும் மேற்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த ஆஞ்சியோ முறையில் ஹார்ட்டில் ஓட்டை, ஹார்ட்டில் வேல் பிரச்சனை, ஸ்டென்ட் வைக்கிறது, இந்த மாதிரி பல ப்ரொசீஜர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறோம். அந்த குழந்தைங்க இன்றைக்கி வந்திருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. இந்த ஒரு தொழில்நுட்பத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இந்தியாவில் பிறக்கக்கூடிய குழந்தைங்கள், தமிழ்நாட்டில் முக்கியமாக பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்ல வகையான சிகிச்சை, அட்வான்ஸ்டு சிகிச்சை கொடுக்கணுங்கிறத எங்களோட நோக்கம். இதை பண்ணுறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருந்த ராயல் ஹாஸ்பிட்டலுக்கு உண்மையான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள். இதை எல்லா பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் குழந்தைங்களை எங்கள்கிட்ட கொண்டு வந்து காமிச்சு இதய நோய் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு சீக்கிரமான தீர்வு காமிக்கணுங்கிறத வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்கும்போது என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, நம்பர் 1, அதிகமாக வேர்க்கிறது, அதிகமாக நெஞ்சு படபடன்னு இருக்கிறது, விளையாட்டு தன்மை குறையிறது, எப்போவுமே சோர்வாக இருப்பாங்க, கை கால் நகம் இதிலெல்லாம் வந்து நீல கலர் மாறுறது, family history of heart disease, அதாவது குடும்பத்தில் பல தலைமுறைகளாக ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த மாதிரி குழந்தைங்க, இல்லை அப்பா அம்மா யாராவது ஒருத்தருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த மாதிரி குழந்தைங்க, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிறப்பிலேயே ஒரு எக்கோ ஸ்கேன் பண்ணுறது மிக அவசியம். அதை பண்ணிட்டு நார்மலாக இருந்தால் அந்த குழந்தைக்கு அதுக்கு மேலே எதுவும் தேவைப்படாது. பட் பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கான முழு தீர்வை காணக்கூடிய டெக்னாலஜி இப்போ நிறையவே இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும். நம்ம எல்லாமே இந்த ஹாஸ்பிட்டல்லே பண்ணுறோம். இப்போ எல்லா டெக்னாலஜியும் இங்கே கொண்டு வந்திருக்கோம். அப்போலோ சென்னையில் என்னென்ன ப்ரொசீஜர்ஸ், அட்வான்ஸ்டு ப்ரொசீஜர்ஸ் இருக்கோ அது எல்லாமே இங்கே பண்ண முடியும். அதுக்கான கேத்லேப், அதுக்கான மெஷின்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது.
கடந்த 3 மாதங்களாக 20 குழந்தைகளுக்கு இருதயத்தில் ஆப்ரேஷன் தவிர்த்து, ஆப்ரேஷன் அல்லாமல் அதை சரி பண்ணியிருக்கிறோம். நாங்கள் சரி பண்ணுறதுக்கு உண்டான நேரங்கள்லாம் ஒரு 20 நிமிஷம்தான் இருக்கும். ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் எந்த ஸ்காரும் இருக்காது. அது இரத்த குழாய் மூலமாகவே கத்தீட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணி எங்கெங்கே அடப்பு இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணிக்கிடுவோம். எங்கெங்கே ஓப்பனிங் தேவையில்லாத ஓப்பனிங் இருக்கோ அதெல்லாம் அடைச்சிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ்லாம் அந்த பேபி பேக் டு நார்மல் ஆயிரும். மறுநாள் probably or the next day they will be ready for discharge. எந்த கஷ்டமும் அந்த குழந்தைக்கு இருக்காது. ஏதோ ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணுற ஒரு சூழ்நிலையும் இருக்காது. செலவுகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் அவங்களுக்கு. வந்து இதில் நிறைய ஸ்கீமும் நாங்கள் வச்சுருக்கிறோம். எங்கள்கிட்ட நிறைய இன்சூரன்ஸ் இருக்குது. 25 டைப்ஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. அதில் வந்து கவர்மெண்ட் ஸ்கீம் அத்தனையுமே இருக்குது. சீஃப் மினிஸ்டர் ஸ்கீமு வேணும்னா அதுவும் இருக்குது. வேறு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஸ்கீம் இருக்குது, பென்ஷனர் ஸ்கீம் இருக்குது, இஎஸ்ஐ ஸ்கீம் இருக்குது. இதை தவிர பெரிய பெரிய இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஒரு 25 வகையான இன்சூரன்ஸ் ஸ்கீமோட ஸ்கீமும் நாங்கள் வச்சுருக்கிறோம். அதனால் யாரும் எதையும் யோசிக்க வேண்டாம். 24 மணி நேரமும் எப்போ வேணாலும் இங்கே வரலாம். இங்கே மருத்துவர் எப்பவும் ரெடியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இதை விட ஒரு ஆப்டான ஒரு இடமும் கிடையாது. இங்கேருந்து ஒவ்வொரு தடவையும் சென்னைக்கும் அல்லது பெரிய பெரிய மாநகரத்துக்கோ போயிட்டு வரணுன்னா செலவு, காலம், அதுக்கப்புறம் நிறைய அவங்களுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். நம்ம மாவட்டங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இது வந்து ஒரு பெரிய பொன்னான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ இருக்கிற கணக்கெடுப்படி பார்த்தீங்கன்னா 100 குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தைக்கு ஹார்ட்டில் பிறப்புலே பிரச்சனைகள் இருக்குது. ஸோ டோட்டல் பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா 100 குழந்தைங்களில் ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்கலாம். 1000 குழந்தைங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா 8லேருந்து 10 வரைக்கும் இருதய பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது குழந்தைங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பொறுத்து நிறைய விஷயங்களை ஒரே வாட்டி தீர்வு காண முடியும். பட் சில பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் மெதுவாக மருந்துகள் கொடுத்துட்டு அப்புறம் சரி பண்ண முடியும். பட் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான விஷயம், அவங்க ஃபஸ்ட்டு டாக்டரை வந்து பார்க்கணும். குழந்தைகளுக்கு இருதயத்தை ட்ரீட் பண்ணக்கூடிய டாக்டரை வந்து பார்த்து அதுக்கான சரியான சிகிச்சை எடுத்தால் தான் அதுக்கான சீக்கிரமான தீர்வை அவங்க காண முடியும்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.